ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, இந்த தேதியில் உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய அதிசயத்தை நடத்தலாம் என்று நான் உன் இல்லம் தேடி வரப்போகின்றேன். ஆனால் என் குழந்தையே, இந்த தேதியில் ஒரு சிறு காரியத்தை உன் கரங்களால் நீ செய்ய வேண்டும். அப்படி கண்டிப்பாக நீ செய்துவிட்டால் உன் இல்லத்திற்கு நான் வருவேன். உன்னுடைய அனைத்து பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும், அது கடன் பிரச்சனையாக இருந்தாலும், உறவு பிரச்சனையாக இருந்தாலும், அனைத்து பிரச்சனைக்கும் தீர்வினை உடனே வழங்குவேன். அதனால் இந்த வராகியின் வார்த்தைகள் மீது நம்பிக்கை கொண்டு இந்த varahi உன் இல்லத்திற்குள் வர வேண்டும் என்றால் மட்டும் இந்த பதிவினை கேட்டால் போதும். எனக்கு நம்பிக்கை இருக்கின்றது என்று அவர்கள் செய்யக்கூடிய காரியமே இந்த varahi அம்மா வருவதற்கு உண்டான முதல் படி. ஆனால் அலட்சியமாக நினைத்து கொண்டு இதையெல்லாம் செய்தால் வருவார்களா என்று நினைப்பவர்களுக்கு அப்படியே நடக்கும். அதனால் என் குழந்தையே, கேட்கக்கூடிய ஒவ்வொரு குழந்தைகளும் varahi தாயே என் இல்லம் தேடி வாருங்கள் என்று எனக்காக நீங்கள் மனதிற்குள் வேண்டிக் கொள்ளுங்கள். இந்த பதிவினை கேட்க தொடங்க வேண்டும். அப்படி நீ முதலிலேயே நான் சொல்லியது போல நீ செய்துவிட்டால் வெற்றிக்கு நீ உரியவராக மாறிவிடுவாய். என்ன தேவைகளோ அந்த தேதியில் நான் மிகப்பெரிய நீலை லீலையை உன் இல்லத்தில் நடத்தப் போகின்றேன். ஆனால் நான் சொல்லியபடி நீ கடைபிடிக்க வேண்டும். அதை மட்டும் மனதில் நினைத்து வைத்துக்கொள். இந்த பதிவினை முழுவதுமாக கேட்டுவிட்டால் நிச்சயமாக நீ உன் இல்லத்தில் நான் சொல்லியபடி செய்துவிட்டால் நான் உன் இல்லத்திற்குள் கட்டாயமாக வருவேன். இதில் எந்த மாற்றமும் கிடையாது. அதனால் தைரியமாக கண்களை மூடி இந்த பதிவினை கேள். ஒவ்வொரு தருணமும் என்னுடைய குழந்தையானவர்கள் மற்றவர்களால் ஏமாற்றப்பட்டு இருக்கின்றார்கள். ஒவ்வொரு தருணமும் அதுவும் முழுமையாக நம்பியவர்கள் உன்னுடைய வாழ்க்கையில் நான் முழுவதுமாக சந்தோஷம் கொடுக்கின்றேன் என்று சொல்லி அவர்கள் எல்லாம் வாழ்க்கையில் இப்பொழுது முழுமையாக ஏமாற்றி இருக்கிறார்கள். பல நாட்களாக இதை தெரிந்து கொள்ளவில்லை. ஆனால் என்னுடைய தங்க குழந்தைக்கு எந்த உதவியும் எவரும் செய்வதற்கு இந்த உலகில் இல்லை. அதை நான் பார்த்து வராகியானவள் ஒரு முடிவு செய்தேன். என்ன செய்தேன் தெரியுமா? எத்தனை நாட்கள் தான் நீ நம்பியவர் ஏமாற்றி கொண்டிருப்பார். உனக்கு நான் முதலில் அதை தெரியப்படுத்த வேண்டும். ஏனென்றால் சில நேரங்களில் சில விஷயங்களை தெரிந்து கொண்டு சில விஷயங்களை விட்டு விலகினால்தான் நல்லது தேடி வரும். சுற்றி கெட்ட விஷயங்களை வைத்துக்கொண்டு எனக்கு நல்லது வரவில்லை என்றால் எப்படி வரும் குழந்தையே? அதனால்தான் முதலில் உன்னை சுற்றி உள்ள கெட்ட விஷயங்களை விலக்க வேண்டும். எப்படி தெரியுமா? உன்னை ஏமாற்றுவது, துரோகம் செய்வது, பணத்திற்காக பொய் பேசிக்கொண்டு நாடகம் ஆடுபவர்கள், இவைகள் எல்லாம் உன் வாழ்க்கையிலும் உன்னை சுற்றி இருக்கிறது. அதை நீ தெரியாமல் உன்னை நம்ப வைத்து பணத்திற்கு ஆசைப்பட்டு உன்னுடன் இருப்பவர்களும் அவர்களுடைய சுயநலத்திற்காக இருப்பவர்களுக்கும் வாழ்க்கையில் ஒவ்வொரு தருணமானது உன்னை பயன்படுத்தி கொண்டு இருப்பவர்களுக்கும் நல்லது செய்து உன்னுடைய வாழ்க்கையில் அனைத்தையும் இழந்து கொண்டிருக்கின்றாய். இதை எல்லாம் இந்த தாயானவள் பொறுத்து கொள்ள முடியவில்லை. அதனால் என் குழந்தையே, இந்த தாயானவள் காப்பாற்றக்கூடிய உன் இல்லத்தையும் உன் உள்ளத்தையும் காப்பாற்றுவதற்கு நான் வருவதாக முடிவு எடுத்து விட்டேன். என்னை நீ அம்மா என்று கூப்பிட்டு உன் இல்லத்திற்குள் நான் சொல்லிய முறையில் அழைத்து விட்டால் நிச்சயமாகவே வருவேன். நான் முடிவெடுத்து விட்டால் மட்டும் போதும். இருந்தாலும் இல்லத்தில் ஒரு வராகியை வரவேற்கக்கூடிய காரியங்கள் நடந்தால்தானே இன்னும் சந்தோஷமாக வருவேன். இன்னும் இரட்டிப்பான விஷயங்கள் விஷயங்கள் நீ நட நினைத்ததையும் கேட்டதையும் அனைத்தையும் கொடுப்பேன். சில விஷயங்கள் நீ விட்டு பிரியும். என்ன பிரியும் தெரியுமா? இன்னும் கவனமாக கேள். உன்னை ஏமாற்றிக் கொண்டிருப்பது முதலில் தெரியும். உனக்கு துரோகம் செய்பவர்களுக்கு கண்டிப்பாக என்னை பார்த்தால் அவர்களுக்கு பிடிக்காது. அதனால் அவர்களும் உன்னை விட்டு விலகுவார்கள். உன்னுடைய தேவையை நினைவில் வைத்துக்கொண்டு உன்னுடன் பழகுவார்கள். எல்லாம் உன் இல்லத்திலிருந்தும் உன்னுடைய வாழ்க்கையிலிருந்தும் முதலில் விலகுவார்கள். நான் வருவேன் என்று சொல்லிவிட்டாலே எத்தனை விஷயங்களை நீ இழக்க வேண்டி இருக்குமும் பரவாயில்லை. இதனை நீ இழக்க தயாராக இருந்தால் நான் வர தயாராக இருக்கின்றேன். போதும் போதும் என்ற அளவிற்கு இந்த நன்றி கெட்ட மனிதர்களால் நீ நாசமானது போதும். ஒவ்வொரு விஷயத்திலும் அவர்கள் செய்யக்கூடிய காரியங்களும் செய்யக்கூடிய செயல்களையும் எல்லாம் நம்பி நம்பி ஏமாந்து போதும். என் குழந்தையே, இந்த தேதியிலிருந்து உன்னை பிடித்த கெட்ட சக்திகள் அனைத்தும் விலகுகிறது. ஒவ்வொரு விஷயத்திலும் சரி, உன்னை நம்ப வைத்து நம்ப வைத்து அனைத்தையும் செய்ய வைத்து உன்னை கடன்காரன் ஆக்கிவிட்டு உன் செல்வத்தையும் சுருட்டி விட்டார்கள். இனிமேல் உனக்கு நிம்மதியான வாழ்க்கைதான் கிடைக்கப் போகிறது. ஏனென்றால் உன் பாவத்தை உன் செல்வத்தையும் உன்னுடன் இருக்கக்கூடிய அனைத்து விஷயங்களையும் எடுத்துக்கொள்கின்றேன் சொல்லி உன்னுடைய பாவச்சுமை மூட்டைகளை அவர்கள் கொண்டு சென்றிருக்கிறார்கள். அதை பற்றி இவ்வளவு இழந்துவிட்டேன் தாயே, எனக்கு திரும்ப வராதா என்று கவலை கொள்ளாதே. அதை விட பல மடங்கு நான் வந்து நீ கனவில் நினைத்து பார்க்காத அளவிற்கு உன் கரங்களில் கொடுப்பேன். என் மீதும் என் வார்த்தைகள் மீதும் நம்பிக்கை கொள். ஒவ்வொரு தருணத்திலும் உனக்கு உதவி செய்யும் ஒரு அன்னையாகவும் ஒரு தந்தையாகவும் தன்னுடைய குழந்தைகளுக்கு என்ன தேவையோ அதை அனைத்தையும் செய்து கொடுக்க நான் வருகின்றேன். உன் இல்லத்திற்கு வருகிறேன் என்று சொல்லி இருக்கின்றேன். ஆனால் இழந்ததை எண்ணி கவலை கொள்ளாதே. இந்த varahi வருகிறேன். இரட்டிப்பாக உன் வாழ்க்கையில் அனைத்தும் கிடைக்கப் போகிறது. ஒவ்வொரு நேரத்திலும் உன்னை ஏமாற்றியவர்களுக்கு தண்டனை கிடைக்கப் போகிறது. எவரும் எனக்கான நியாயத்தையும் தண்டனையையும் கொடுக்க மாட்டார்களா? ஒவ்வொரு தருணமும் கேட்டு கேட்டு இப்படி போராடி கொண்டிருக்கின்றேனே என கண்ணீர் விட்டு கொண்டிருந்தாய் அல்லவா?
என் குழந்தையே, அதற்கான நியாயத்தை நானே வழங்குகின்றேன். உனக்கு குருவாக இருந்து அனைத்தையும் சொல்லிக் கொடுக்கின்றேன். வாழ்க்கை என்ற பாடத்தில், வாழ்க்கை என்ற பாதையிலும் நீ முன்னேற வேண்டும். அனைத்தையும் நீ கற்றுக்கொள்ள வேண்டும். அதனால் வராகியானவளை நம்பி நான் சொல்லக்கூடிய தேதியில் அந்த காரியத்தை மட்டும் செய். என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? இன்றைய தினத்தில் உன்னுடைய இல்லத்தில் மஞ்சள் நீரை முழுவதுமாக தெளித்த பிறகு சாம்பிராணியை போட வேண்டும். திருமணமாக சாம்பிராணியை போடாதே. ஏனென்றால் கண் திருஷ்டிகள், பில்லி சூனியம் ஏதாவது இருந்தால் உன் இல்லத்தில் தடைப்பட்டு கொண்டிருந்த விஷயங்கள் அனைத்துமே போக வேண்டும் என்றால் சாம்பிராணியில் வெண்கடுகை சிறிது போட்டு நீ அதை காட்ட வேண்டும். கண் திருஷ்டிகள், பில்லி சூனியம், கெட்ட சக்திகள் எதுவாக இருந்தாலும் அனைத்தும் உன்னை விட்டு விலகும். நல்லெண்ணெயில் சிவப்பு திரியை போட்டு பூஜை அறையில் ஏற்ற வேண்டும். பிறகு வாசலில் இரண்டு தீபங்களை ஏற்றிய பிறகுதான் உன்னுடைய தீபமானது உள்ளே நீ ஏற்ற வேண்டும். அப்படி என்றால் வாசலில் ஏற்றும் பொழுது இருபுறமும் மூன்று விளக்கு. என் குழந்தையே, அதில் மூன்று சிகப்பு திரியை போட்டு நல்லெண்ணெயை ஊற்றி வாசலில் தீபம் ஏற்றி varahi தாயே உள்ளே வாருங்கள் என்று இப்படி என் குழந்தை நீ என்னை அழைக்க வேண்டும். வாசலில் தீபம் தீபத்தை ஏற்றிவிட்ட பிறகு பூஜை அறையில் தீபத்தை ஏற்ற வேண்டும். ஆனால் சாம்பிராணி புகை போட்ட பிறகுதான் இரண்டு தீபங்களையும் நீ ஏற்ற வேண்டும். ஏனென்றால் நான் உன் இல்லத்திற்குள் வரக்கூடிய நேரம் மங்களகரமாகவும் நறுமணமாகவும் இருந்தால் உன் வாழ்க்கையும் உன் இல்லம் நீண்ட நாட்கள் ஆகிலோடு நிறைத்திருக்கும். நறுமணத்தோடு என்னை வரவேற்றினால் உன் வாழ்க்கை மகிழ்ச்சியாகும். அசுத்தம் எல்லாம் அனைத்தும் பறந்தோடும் உன்னுடைய வாழ்க்கை மறுமலர்ச்சியாக மாறும். அதே போல என்னுடைய விளக்கு என்னுடைய புகைப்படத்திற்கோ சிலைக்கு பக்கத்திலோ அல்லது சிலைக்கு மேலோ சிகப்பு மலரை வைத்து வழிபடு. அதே போல் ஒவ்வொரு தருணமும் என் குழந்தை நான் சொல்லக்கூடிய விஷயத்தை கலங்காமல் கேள். உன்னை அனைவரும் ஏமாற்றி விட்டார்கள். ஆனால் அன்னையாக இருந்து உன்னை வழிநடத்த நான் வருகிறேன். அதனால் நீ தைரியமாக இருக்க வேண்டுமே தவிர அழுது கொண்டே கஷ்டப்பட்டு கொண்டே அந்த இடத்தில் எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம். நீ நினைத்ததும் கேட்டதும் அனைத்துமே நடக்கும். varahi அம்மா உனக்காக நடத்தி கொடுப்பேன். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. ஆனால் தைரியமாக இருந்து விளக்கேற்ற வேண்டும். கண்ணீரோடு விளக்கேற்றக்கூடாது. ஏனென்றால் நான் வரக்கூடிய நேரம் நீ அப்படி இருக்கின்றாயோ அப்படியே உன் வாழ்க்கை மாறும். அதனால் அழுது கொண்டே ஏற்றக்கூடிய தருணத்தில் இந்த தாய் வராகியோடு கஷ்டத்தோடு தான் உள்ளே வருவேன். ஆனால் என் தாய் வந்துவிட்டார்கள் என்று சந்தோஷப்பட்டால் உன் வாழ்க்கை முழுவதும் சந்தோஷமாக இருப்பாய். அதனால் இதை மட்டும் மனதிற்குள் வைத்துக்கொண்டு விளக்கேற்றி அதனால் எக்காரணத்தை கொண்டும் நீ எதற்காகவும் கலங்க வேண்டாம். நான் உன்னை தேடி வரப்போகிறேன். உன் வாழ்க்கையை முழுவதுமாக நான் இந்த தேதியில் மாற்றி அமைக்கப் போகின்றேன். உன் வாழ்க்கையில் ஏற்படும் மாற்றங்களை நீ கண்குளிர பார்க்கத்தான் போகின்றாய். நீ நல்லதையே நினை. நான் உன் வாழ்க்கையில் எப்பொழுதும் உனக்கு நல்லதை மட்டுமே செய்து கொடுக்கின்றேன். ஆகையால் எதை நினைத்தும் கலங்காமல் உன்னுடைய வேலைகளை நீ தொடர்ந்து செய்து கொண்டே வா. எல்லாம் நல்லபடியாகவே நடத்தி தருகின்றேன். உனக்கானவை எல்லாம் உன்னை வந்து சேரும். அதுவரை சற்று பொறுமையாக காத்து கொண்டிரு. உனக்கானது வரவில்லையே வரவில்லையே என்று மூலையில் முடங்கி கிடக்காதே. அதற்கான வழிகளை நீ தேடிச் சென்று கொண்டிரு. அப்பொழுதுதான் உனக்கானது எல்லாம் உன்னை தேடி வரும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.